நல்ல மிளகு ஒரு மலைப்பயிர் என்று கேள்விப்பட்டாலும் கூட சமவெளியில் அது நன்கு வளரும் என்பதை பலர் நிரூபித்திருக்கிறார்கள். இரண்டு இனங்கள் நன்றாக வருகிறது. ஒரு இனம் பன்னியூரா என்று சொல்வார்கள், கரிமுண்டா என்று சொல்வார்கள். கரிமுண்டா என்று சொல்வது நாட்டு இனம், பன்னியூரா என்பது ஹைபிரிட் வெரைட்டி. இரண்டையும் சேர்த்து வச்சால் அது மிக மிக நல்லது. சராசரியாக ஒரு மரத்தில் பத்து கிலோ நல்ல மிளகு, பச்சை நல்ல மிளகு கிடைக்கும். நல்ல மிளகு குறைந்தது கிலோ எழுநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். பாக்கு ஒரு வருமானம், தென்னை ஒரு வருமானம், மரம் தான் நாலு பக்கம் மரம் சுற்றிருக்கு அது வருமானம். ஆக நல்ல மிளகு ஒரு பெரிய வருமானம்.
இந்த மாதிரியான வல்லுநர்களும் முன்னோடி விவசாயிகளும் தங்களுடைய வெற்றியின் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தர வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்துற மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாயம் அப்படின்ற மாபெரும் கருத்தரங்கத்திற்கு வராங்க. நீங்களும் கலந்துக்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.